Hello viewers, welcome to Marittas Creative Food. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது veg mutton biryani. ஆமாங்க, சோயா வச்சுட்டு ஒரு veg mutton biryani செய்வோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம soya chunks எடுத்துக்கலாம். அதை எடுத்துகிட்டு நல்லா ஒரு தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அது மேலே உப்பு மஞ்சத்தூள் போட்டுட்டு சுடுதண்ணி ஊற்றுறோம். கொஞ்சம் சுடுதண்ணி ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அதை வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அது நம்ம வைக்கணும். வச்சிட்டோம்னா அது நல்லா ஊறிடும். ஏற்கனவே வாஷ் பண்ணியிருக்கிறதுனால திருப்பி வாஷ் பண்ண வேண்டாம். இந்த தண்ணியை வந்து நம்ம கீழே கொட்டிடலாம். அடுத்து நம்ம இந்த சைடு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம், அடுப்பில் வந்து நெய் ஊற்றுறோம். நெய் கொஞ்சம் வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்றுறதோட நான் சரி, அதுக்கப்புறம் வந்து தேவைப்பட்டால் நம்ம இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அடுத்து எப்பவும் போல் பட்டை, கிராம்பு, biriyani இலை, ஏலக்காய் ஒன்று இதை போட்டுட்டு இதோட கொஞ்சம் சீரகம், சோம்பு, பச்சை மிளகாய் எல்லாமே போட்டுட்டு நம்ம வந்து நல்லா வதக்கிக்கணும். சீரகம் கொஞ்சம் ப்ரௌன் கலராக மாறணும், அந்த அளவுக்கு நம்ம வதக்கணும். பட்டை வந்து பெரிய தூள் போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் புதினா பொடி, புதினா இலை இருந்துச்சுன்னா நீங்கள் கழுவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. புதினாவோட பச்சை வாசம் அடிக்கக்கூடாது. கொஞ்சம் வந்து வதக்கி அதுக்கப்புறமா செய்யலாம். இப்போ எல்லாமே வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் நான் ஆட் பண்ணுறேன். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் வெங்காயம் வெங்காயம் பொடி பொடியாக நறுக்குனது. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தான் வந்து நம்ம தக்காளி போடணும். அந்த இஞ்சி பூண்டு இருக்கிறதுனால நமக்கு அடியில் லைட்டாக வந்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம தக்காளி அதோடு சேர்த்தோமோ அப்படின்னா அந்த அடியில் பிடிக்கிறது வந்து தக்காளி வந்து வதங்க வதங்க அது வந்து சரியாயிரும். இப்போ தக்காளியும் நல்லா வந்து சுருளை வதக்கிக்கணும். வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் கொஞ்சம் மசாலா தூள்லாம் நம்ம அடுத்து ஆட் பண்ண வேண்டியதுதான். உப்பு சேர்த்தோம்னா சீக்கிரம் வதங்கிரும். கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா மிளகாய்த்தூள், மல்லித்தூள் கொஞ்சோண்டு, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூனும் கொத்தமல்லியும் மஞ்சத்தூளும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டிருக்கேன். அதாவது ஒரு கால் டீஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். இது எல்லாமே அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா நம்ம வதக்கிக்கணும். இப்போ நல்லா சுருளை வதங்கியாச்சு. இப்போ இதோட நம்ம வந்து கொஞ்சம் வந்து பிரியாணி மசாலாவோ இல்லை வந்து உங்களுக்கு கரம் மசாலாவோ சேர்த்து அதையும் பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொஞ்சம் வதக்கிக்கலாம். இதுக்கப்புறம் தான் நம்ம சுடுதண்ணியில் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சோயா சங்க் எடுத்து இன்னும் ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு அதை என்ன பண்ணுறோம்னா நம்ம வந்து இந்த மசாலாவோடு அதை சேர்த்துடுறோம். இதுவும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். சோயாவில் இருக்க தண்ணியே போதும், எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் நீங்கள் சேர்க்க வேண்டாம். இந்த மசாலாவோட அது கொஞ்சம் மிக்ஸ் ஆகி வதங்கட்டும். இப்போ உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் உப்பு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்துக்கிறேன். அதை நல்லா கழுவிட்டு இப்போ இங்கே சோயா வந்து மசாலாவோட நல்லா சார்ந்திருக்கும். அதோடு வந்து இந்த கழுவுன அரிசியை வந்து தண்ணி இல்லாமல் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கப்புறம் ஒரு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி. எனக்கு வந்து ஒரு நாலு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் அரிசி போட்டிருக்கேன் நான். அதனால் ஒரு டம்ளருக்கு நாலு டம்ளர் தண்ணின்னு நம்ம கணக்கு வச்சுக்கணும். நான் ஒரு டம்ளர் தண்ணி கம்மியாக தான் ஊற்றுறேன். எனக்கு அந்த அரிசி வந்து பொல பொலன்னு நல்லா வரணுன்றதுக்காக என்னோடய வேவுற கணக்குப்படி ஏழு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. சோயா வந்து எப்போவுமே வந்து நமக்கு அதோட மிக்ஸ் ஆகாமல் மேலே தான் நிற்கும். அதனால நம்ம வந்து அதை நல்லா வந்து கிளறி விட்டுக்கணும். இதோட இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் நெய்யை ஊற்றினோம்னா கிளறதுக்கும் சாதம் வந்து உடையாமல் வரும். கொஞ்சம் நெய்யை ஊற்றி இந்த சோயா வந்து எல்லா இடத்துலையும் வர மாதிரி நம்ம நல்லா கிளறிக்கலாம். ஒருவேளை இப்போ வந்து நமக்கு உப்பு பத்தாமல் இருந்துச்சுன்னா அந்த சோயா மேலே வந்து கொஞ்சம் வந்து உப்பு போட்டோம்னா கூட நமக்கு இது கிளறப்ப எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகிடும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்லாமா? உங்களுக்கு இந்த சோயா வந்து பார்க்குறதுக்கு கறி மாதிரியே இருக்கும். சோயா வந்து மசாலாவில் நல்லா மிக்ஸ் ஆகி இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும். நீங்கள் மசாலாவில் மிக்ஸ் பண்ணாமல் அது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தால் கூட அந்த சோயாவோட டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். அதனால் நல்லா மசாலாவில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து ரைஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். பார்க்கவும் mutton பிரியாணி மாதிரியே அந்த லுக்கும் உங்களுக்கு இருக்குது. டேஸ்ட் பண்ணி பாருங்கள், நிஜமாகவே உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தி சோயா.
ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மிஸ் பண்ணிடாதீங்க. Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம வேறு ஒரு டிஷ்ஷோட நம்ம சந்திக்கலாம். Thank you.